திருச்சிற்றம்பலம். திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. சைவ சமய குரவர் நால்வரில் திருநாவுக்கரசர் பெருமானின் தேவாரத்தை இன்று பார்ப்போம். திருநாவுக்கரசு சுவாமிகள் 574இல் திருவாமூரில் மாதினிக்கும் புகழனாருக்கும் மகனாக அவதரித்தார். பெற்றோரிட்ட பெயர் மருள் நீக்கியார். சமண சமயத்தில் தர்மசேனன் என்ற பட்டமும் பெற்றார். பின் சூளை நோயால் வருந்தி தமக்கை திலகவதியின் திருநீற்று பூசி திருவதிகை பெருமானிடம் கூற்றாயினவாறு என்று பாடலை பாடினார். சுவாமிகள் உழவாரம் எனும் மக்கள் தொண்டினையும் இறைவன் மீதுள்ள அன்பினால் தேவாரமும் பாடினார். இவருடைய தேவாரம் 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறை. இந்த மூன்று திருமுறைகளுக்கும் தேவாரம் என்று சொல்லுவர். திருஞான சம்பந்தர் சந்தித்த போது அப்பர் என்று அன்பாக அழைக்கப்பட்டவர். இவரை தாண்டகவேந்தர் என்றும் அழைத்தனர். தேவாரம் மட்டுமல்லாமல் குறுந்தொகை, விருத்தம், தாண்டகம் என்று பல பாடல்கள் பாடியுள்ளார். இவர் தனது 81வது வயதில் திருப்புகழூரில் 655இல் இறைவனிடம் சேர்ந்தார். அவர் நமக்கு 38,000 பாடல்கள் பாடியுள்ளார். ஆனால் நமக்கு கிடைக்கப்பெற்றது 312. அப்பரின் குரு பூஜை சித்திரை மாதம் சதய நட்சத்திரம். திருச்சிற்றம்பலம். அவருடைய முதல் பாடலான கூற்றாயினவாறு பாடல், பாடல் பெற்ற இடம் கடலூர் மாவட்டம் திருவதிகை வீரட்டானம். சுவாமியின் பெயர் ஸ்ரீ வீரட்டானேஸ்வரர், இறைவியின் பெயர் ஸ்ரீ திரிபுர சுந்தரி. தீர்த்தம் கெடிலம் ஆலகங்கை, தலவிருட்சம் சரக்கொன்றை. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்துக்கு குருவருள் பதிகமும் என்று சொல்வார்கள். பண் கொல்லி, ராகம் நவரோஸ், தாளம் ஆதி. ஆதி தாளத்துக்கு 8 அச்சுரம் கொண்டது. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. இப்படி 8 அச்சுரங்கள் கொண்டது ஒரு ஆதித்தாளம். அதுக்கான வார்த்தைகள் தக்க திமி, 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 தக்க திமி என்று 8 அச்சுரங்கள் கொண்டது ஒரு ஆதித்தாளம்.
ஒரு லைனுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆதித்தாளம் வரும். அது உங்களுக்கு ஒரு தடவை இப்போ பாடி காட்டுறேன். இரண்டாவது சமத்துலேயும் ஆரம்பிக்கலாம், அரையிலையும் ஆரம்பிக்கலாம், ஒன்றையிலையும் ஆரம்பிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு முதல்ல சமத்தில் பாடி காட்டுறேன். திருச்சிற்றம்பலம். கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தனன் நான் அறியேன். இது சமத்தில். அரைன்னும் போது ஒரு தட்டு விட்டுட்டு இந்த சுண்டு விரல் வரும்போது அரையில் ஆரம்பிக்கிறது. கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தனன் நான் அறியேன். இது அரையில். ஒன்றையிலன்றது ஒரு தட்டு, ஒரு விரல் சுண்டு விரலை தட்டிட்டு அடுத்தது மோதிர விரல்ல ஆரம்பிக்கிறது. கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தனன் நான் அறியேன். இப்போ நான் உங்களுக்கு சமத்தில் சொல்லி கொடுக்குறேன். ஒரு லைனுக்கு ஒரு ஆதித்தாளம். மடக்கி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆதித்தாளம் வரும். சரிங்களா? முதல்ல பண்ணோட நம்ம பாடலாம். திருச்சிற்றம்பலம். கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தனன் நான் அறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேனடி அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஆற்றேனடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. வீரட்டான துறை அம்மானே. அம்மானே. இது பண்ணோட. அடுத்தது பாராயண முறையில் பார்த்தீங்கன்னா நடை மாறும். அது கண்ட நடை. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நினையாதொரு போதும் இருந்தறியேன். வஞ்சம் இது ஒப்ப கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிழீர் அன்றேழுமின்னீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே பணிதாரண பாவங்கள் பாற்றவள்ளீர் படுவெண் தலையில் பழி கொண்டுழல்வீர் துணிந்தே உமக்காட் செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர் பிணிதார் பொடி கொண்டு மெய் பூசவள்ளி பெற்றம் ஏற்றுகந்தீர் சுற்றும் வெண்தலை கொண்டு அணிதீரடி கீழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே முன்னம் அடியே அறியாமையினால் முனிதென்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளே தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தன் கடனாவதுதான் அண்ணனடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே காத்தாழ்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டு கொள்ளென்று சொல்லி நீர்த்தாய கயம்புக நோக்கிட நிலை கொள்ளும் வழி துறை ஒன்றறியேன் வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆட்டார் புனலாரதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே சலமோடு ரூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் அடியேன் உழந்தார் தலையில் பழி கொண்டுழல்வாய் உடலுள் ஒரு சூளை தவிர்த்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவல் இலாமையினால் வயந்தே உமக்காட்செய்து வாழலுற்றால் வழிகின்றது சூளை தவிர்த்தருளீர் பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறு தீர்த்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியே வஞ்சம் மனம் ஒன்றுமில்லாமையினால் சலித்தாள் ஒருவர் துணை யாருமில்லை சங்கவின் குழை காதுடை எம்பெருமான் கழித்தே என் வயிற்றின் அகம்படியே கலங்கி மலக்கீட்டு கவர்ந்து தின்ன அழுதேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே பொன் போல மிளிர்வதோ மேனி நீர் புரிபுன் சடையே மெலியும் பிறையே துன்பே கவலை பிணி என்றிவற்றை நணுகாமல் துறந்து கரந்துவிடேர் என் போலிகள் உம்மை இனி தெளியார் அடியார் படுவதுவே இதுவேயாகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே போர்த்தாயங்கோராரின் ஈருரி தோள் புறங்காடரங்கா நடம் ஆடவல்லாயார் தானரகள் தனை மாழ்வரை கீழ் அடர்த்தீட்டருள் செய்த அது கருதாய் வேத்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தாள் என் வேதனையான விளக்கியிடாய் ஆட்டார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. வீரட்டான துறை அம்மானே. அம்மானே. திருச்சிற்றம்பலம்.